இணைய இதழ் சித்தாந்தத்தில் வெளியான கட்டுரை. சாத்திர நூல்கள். கட்டுரையாளர் உ. முத்துமாணிக்கம். இந்திய தரிசனங்களில் மேனாட்டு தரிசனங்களில் இருப்பது போன்று சமயம் வேறு தத்துவம் வேறு என்று பிரித்து பேசும் மரபு இல்லை. சைவ சித்தாந்தமாயினும் சரி, விசிஷ்டாத்வைதமாயினும் சரி, சமயமும் தத்துவமும் இணைந்தே இருக்கும் மரபுதான் உண்டு. இந்த நோக்கத்தின் அடிப்படையில்தான் சாத்திர நூல்களை அணுக வேண்டும். சைவ சமயம் சாத்திர நூல்களின் வளத்தால் செழித்தது, வைணவ சமயம் உரை வளத்தால் செழித்தது என்று மக்களிடையே வழங்கும் மரபு ஒன்று உண்டு. கொஞ்சம் கூர்ந்து நோக்கினால் வைணவத்திலும் சாத்திரங்களுக்கு குறைவில்லை. அஷ்டதச ரகசியங்கள், தேசிக பிரபந்தம், ரகசிய திரயச்சாரம், திரயம் என்றால் மூன்று, இது மணிப்பிரவாள நடையில் அமைந்த ஒரு நூல். ஆனால் திருவாய்மொழிக்கு அமைந்துள்ள மணிப்பிரவாள நடையில் அமைந்த உரைவளம் போல தேவார திருவாசகங்களுக்கும் பிற திருமுறைகளுக்கும் அமையவில்லை என்றே சொல்லலாம். சைவ சமயத்தில் தோத்திர நூல்களுக்கு அப்படி அமையவில்லை என்றாலும் சாத்திர நூல்களுக்கு விரிவான சிந்தனையும் பார்வையும் நூல்களும் அமைந்திருந்தன. சாத்திர நூல்கள் மொத்தம் 14 ஆகும். திருவுந்தியார், திருக்களிற்றுப்பாடியார், சிவஞானபோதம், சிவஞான சித்தியார், இருபா இருபஃது, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினா வெண்பா, போற்றிப்பற்றொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரம், உந்தி களிறு உயர்போதம் சித்தியார், பிந்திருபா உண்மை பிரகாசம், வந்தவருட் பண்பினா போற்றிக் கொடி, பாசமிலா நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி சங்கற்பம் முற்று என்ற வெண்பா 14 நூல்களை பட்டியலிட்டு காட்டும். 1. திருவுந்தியார். இந்த நூலை எழுதியவர் திருவியலூர் உய்யவந்த தேவ நாயனார். இது 45 கலித்தாழிசையால் 2 அடிகளோ 2க்கு மேற்பட்ட பட அடிகள் வரும் தாழிசையின் வகையுள் ஒன்று. சில தாழிசைகள் திருமந்திரம் போலவும் பாடலின் பொருள்கள் PC எனும் ஒடிவிலும் அமைந்துள்ளது. PC என்றால் ஓரிரு வரிகளில் ஒரு பொருளை மறைபொருளாக நேரடியாக விவரிக்காமல் விடுகதை போல் கூறுவது.
2. திருக்களிற்றுப்பாடியார். இதனை இயற்றியவர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார். இவர் திருவயலூர் உய்யவந்த தேவநாயனாரின் மாணவராகிய திருவயலூர் ஆளுடைய தேவநாயனாரின் மாணவர். இது திருவுந்தியாரின் பொருளை விளக்கும் வழிநூலாக அமைந்துள்ளது. இந்த நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. முதல் நூலின் ஒவ்வொரு தாழிசையின் பொருளையும் சில வெண்பாக்களிலேயே விளக்குவதாக இனிய தெளிவான நடையில் அமைந்துள்ளன. மேலும் உந்தியும் களிறும் திருவயலூர் உய்யவந்த சந்தானத்தில் தோன்றியவை. இந்த இரு நூல்களும் சொல்ல வரும் பொருளால் ஒன்றுபட்டவை. ஆயினும் அவற்றை தெரிவிக்கும் முறையில் சிறிது வேறுபாடு உடையவை. இவ்விரண்டு நூல்களும் சித்தாந்த பொருள்களை உபதேச முறையால் கூறுகின்றன. இங்கு பரபக்க பார்வைக்கே இடம் இல்லை. இவை அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளன. அதனால் இவை அறுபான் முன்மை நாயன்மார் முதலிய திருத்தொண்டர்களின் உண்மை வரலாறுகள், திருக்குறள், தேவாரம் முதலிய திருமுறைகள் போன்ற தமிழ் நூல்கள் ஆகியவற்றை முதன்மை மேற்கோளாக காட்டுகின்றன. பிரமாணம், இலக்கணம், சாதனம், பயன் என்னும் நான்குனுள் சாதனம், பயன் ஆகிய இரண்டு மட்டுமே இந்நூல்களில் கூறப்பெற்றுள்ளன. இங்கே வேறு ஒன்றும் சிந்திக்க வேண்டி உள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மணிவாசக பெருமான் என்ற சமயக் குரவர்கள் நால்வரும் பின் சைவ சமயத்தை தழைத்தோங்க செய்வதற்கு தமிழ்நாட்டில் பல ஞான சந்தானங்கள் தோன்றின. இதில் திருவயலூர் உய்யவந்த சந்தானம் என்றொரு சந்தானம் இருந்ததை உந்தியும் களிறும் என்பவற்றால் அறிய முடிகிறது. 3. சிவஞான போதம். இந்த நூலை அருளிச் செய்தவர் திருப்பெண்ணாடகத்தில் தோன்றிய திருவெண்ணெய்நல்லூரில் வாழ்ந்த மெய்கண்ட தேவநாயனார் என்பவர். மெய்கண்டார் என்பது தீட்சையால் பெற்ற பெயர். இவரது பிள்ளை பெயர் சுவேத வனப்பெருமாள். இவரது சந்தானமே திருக்கயிலாய பரம்பரை என்று வழங்கப் பெறுகின்றது. இஃது இரு கிளைகளாக திருவாடுதுறையில் ஒன்றும் தருமபுரத்தில் ஒன்றுமாக இரண்டு ஞான பீடங்களைக் கொண்டு விளங்குகிறது. இந்நூல் சித்தாந்தத்தின் தலைமணி நூல். 12 நூற்பாக்களில் சூத்திரங்களில் எல்லா மெய்நூல்களின் கருத்துகளையும் அடக்கி அளவை நெறி கொண்டு தருக்க முறையை பின்பற்றி மிக திட்பமும் நுட்பமும் அமைய சித்தாந்த கருத்துக்களை தெளிவாக முழுமையாக விளக்கும் முதல் நூல் இது.
முதற்கண் தற்சிறப்புப் பாயிரமாக அமைந்த மங்கள வாழ்த்து, அவையடக்கம் ஆகிய இரு செய்யுள்களும் பல அறிவார்ந்த நுட்பங்களைக் கொண்டது. இதன் நூற்பாக்களைப் பல கூறுகளாக, அதிகரணங்களாக பிரித்து நூலாசிரியரே சுருக்கமாக பொழிப்புரை கூறியுள்ளார். இந்த உரை மேற்கோள், ஏது, எடுத்துக்காட்டு என்னும் உறுப்புகளைக் கொண்டது. எடுத்துக்காட்டுகள் வெண்பாக்களால் ஆகியவை. சூசிப்பது சூத்திரம் என்பதற்கு இந்நூல் சிறந்ததோர் எடுத்துக்காட்டு இலக்கியமாகும். இந்நூலாலும் பிறவற்றாலும் அருணந்தி தேவர் முதலிய மாணாக்கர்கட்கு சித்தாந்தத்தினை தெளிவாக உணர்த்தினார். இந்த மாணாக்கர்களும் தங்கள் நூல்களாலும் உபதேசங்களாலும் எங்கும் சித்தாந்தத்தை விளங்கச் செய்தனர். இவ்வாறு மெய்கண்டார் சந்தானம் அன்று தொட்டு இன்று வரை தமிழ்நாட்டில் சிறந்தோங்கி நிற்கின்றது. இக்காரணங்களால் மெய்கண்ட தேவரை சித்தாந்தத்தின் முதல் ஆசிரியராக கருதுவர் சிலர். இப்படி கருதுவதற்கு உரிய பெருமையுடையவர் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆயினும் சித்தாந்தத்தினை இவரே படைத்தார் என்று கூறுவது சரியன்று. மெய்கண்டாருக்கு முன்னரே திருவுந்தியார், திருக்களிற்றுப்பாடியார் என்ற இரண்டு சித்தாந்த நூல்கள் உள்ளன. மற்றும் ஞானாமிர்தம் முதலியவனவும் சித்தாந்த சாராவளி, அட்டப் பிரகரணம் முதலிய வடநூல்களும் இருந்தமை அறிய கிடக்கின்றது. ஆகவே பரந்து கிடந்த சித்தாந்தப் பொருள்களை ஒரு கோவைப்பட அளவை முறையால் நூல்முறைப்படி செய்தருளியவர் மெய்கண்டார் என்பதை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். இராமானுசர் வைணவ நெறியை முறைப்படுத்தினமை இங்கு நினைத்தல் பொருத்தமாக இருக்கும். இதனால் இது சித்தாந்த முதல் நூல் என்று போற்றப்படுகின்றது. இதன் பெருமையை திருக்குறள் ஆகிய வேதம், பசு, திருமூலர் திருமந்திரமாகிய ஆகமம், அந்த பசுவின் பால், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்னும் நால்வரின் பாடல்களான திருமுறைகள் அப்பாலின் அருணை. மெய்கண்டார் இயற்றிய சிவஞான போதம் அந்நெய்யின் இனிய சுவையாகும் என்று பெரியோர்கள் பாராட்டியுள்ளனர். இந்த அரிய நூலுக்கு மாதவ சிவஞான யோகிகள் சிற்றுரை, பேருரை என்று இரண்டு உரைகளையும் செய்துள்ளனர். பேருரை எனப்படும் மாபாடியத்துள் சித்தாந்தப் பொருள் பலவற்றையும் நுணுக்கமாக விளக்கியுள்ளனர்.
4. சிவஞான சித்தியார். இதனை இயற்றியவர் மெய்கண்டாரின் மாணவர் அருணந்தி தேவநாயனார் என்பவர். மெய்கண்டாரின் 49 மாணாக்கர்களுள் இவரே முதல்வராக திகழ்ந்தார். அருள்நந்தி என்பது தீக்ஷா நாமம். இதற்கு முன் இவர் சகலாகம பண்டிதர் என்ற பெயர் பெற்றிருந்தவர். மெய்கண்ட தேவரை சிவபெருமானுடனும் இவரை நந்திதேவருடனும் ஒப்பிட்டு போற்றுவர் சைவ பெருமக்கள். இந்நூல் சிவஞான போதத்தை மிக விரிவாக செய்யப் பெற்ற மிகப்பெரிய வழிநூலாகும். இது பரபக்கம், சுபக்கம் என்னும் இரு பெரும் பிரிவுகளை கொண்டது. இரண்டையும் இருவேறு நூல்கள் என்று கருதும் அளவு மிகப்பெரிய நூல். பரபக்கம் 301 திருவிருத்தங்களை கொண்டது. இதில் அக்காலத்தில் முக்கிய மதங்களாக விளங்கிய லோகாயுதம், பௌத்தத்தின் பெரும் பிரிவுகளாகிய சௌத்ராந்திகம், யோகாச்சாரம், மாத்தியாமிகம், வைபாஷிகம், நிகண்டவாதம் எனப்படவும் சமணம், ஆசீவகம், வேள்வியை வலியுறுத்தி ஆண்டவனை புறக்கணிக்கும் பட்டாச்சாரியன் ஜைமினி மதம் போன்ற பூர்வ மீமாம்சை, பிரகிருதி புருஷ தத்துவத்தை போதிக்கும் சாங்கியம், மாயாவாதம், சுத்த பிரம்மவாதம் ஆகிய பிரிவுகளைக் கொண்ட அத்வைதம், வைணவம் ஆகிய சைவத்துக்கு மாறான பிற சமயங்களைப் பற்றி எடுத்துரைக்கும் பகுதியாகும். இதில் மற்ற மதங்களின் கருத்துக்களை கூறி அதற்கு மறுப்பும் கூறுகிறார். சுபக்கம் 323 திருவிருத்தங்களை கொண்டவை. இதில் பிரமாண இயல், இலக்கண இயல், சாதன இயல், பயனியல் ஆகிய நான்கு இயல்களின் மூலம் இறையியல்பு, பதி உண்மை, உயிர் உண்மை, தீக்கையின் வகை, பாச நீக்கம், சிவபேறு பெறுதல், சீவன் முக்தராதல் ஆகியவற்றை விரித்துரைக்கிறது. எனவே இதனை சிவஞான போதத்திற்கு செய்யுளால் அமைந்த மாபாடியம் எனலாம். மேலும் இந்நூல் அனைவருக்கும் சித்தாந்தப் பொருளை உணருமாறு எளிமையாகவும் விரிவாகவும் சைவ ஆகம பொருள்களை ஆங்காங்கு தந்து உரைத்து அவற்றிற்கு விளக்கமாகவும் அமைந்துள்ளது. இக்காரணங்களால் இதுவே சித்தாந்த பெருநூலாகத் திகழ்கிறது. இது பற்றியே சிவத்திற்கு மேல் தெய்வமில்லை, சித்திக்கு மேல் நூலுமில்லை என்ற பழமொழி வழக்கில் உள்ளது.
வள்ளுவர் நூல் அன்பர் மொழி வாசகம், தொல்காப்பியமே தெள்ளு பரிமேலழகன் செய்த உரை, ஒள்ளிய சீர்தொண்டர் புராணம், தொகு சித்தி ஓர் ஆறும் தண்டமிழின் மேலாந்தரம் என்ற வெண்பா சிவஞான சித்தியாரையே சாத்திரத்திற்குச் சிறந்ததாகக் காட்டுவதைக் காணலாம். ஆகமங்களெல்லாம் உரையாணி என்ற புகழ்மாலை சூட்டியிருப்பதைக் கொண்டு சித்தாந்தத்தை தெளிவாக அறிய விழைவோர் இந்த நூலை, குறிப்பாக சுபகத்தினை விரிவாக படிக்க வேண்டியது இன்றியமையாதது. இருபா இருபத்து. இதனை இயற்றியவரும் அருள்நந்தி தேவராயரே ஆவார். இந்நூலில் தாம் சிவஞான போதத்தால் உணர்ந்த சித்தாந்தப் பொருளினும் மிக நுண்ணிய பொருள்களை தம் குருநாதராகிய மெய்கண்ட தேவரை வினவி அதில் அறிந்தவற்றை விளக்கி உரைக்கின்றார். இந்த வினாக்களை 20 பாடல்களில் வெளிப்படையாக கூறி விடைகளை குறிப்பால் பெற வைத்துள்ளார். இவற்றை சிந்தித்து அறிதல் வாசகர்களின் பொறுப்பு. உண்மை விளக்கம். இப்பனுவலை எழுதியவர் திருவதிகை மனவாசகம் கடந்தார் என்பவர். இவரும் மெய்கண்ட தேவரின் மாணவர்களுள் ஒருவராவார். இந்நூலைத் தவிர இவரை பற்றிய வேறு ஒரு குறிப்பு ஒன்றும் தெரியவில்லை. இவர் தம் நூலில் தத்துவங்களை சுருக்கமாகவே உரைக்கின்றார். இதில் தம் குருநாதரை நூலாசிரியர் கேள்வி கேட்டு குருநாதர் சீடர்க்கு விளக்கம் தருவதாக வினா விடையாக அமைந்துள்ளது. இந்நூல் சித்தாந்தம் பயில விரும்புவோர்க்கு முதலில் பயில வேண்டிய ஆரம்ப பாடநூலாக அமைகின்றது. இதில் ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சுத்த தத்துவம், ஆணவம், கன்மம், மாயை ஆகிய முன்மலங்கள், உயிரின் இயல்பு, பதியின் இயல்பு, ஐந்தெழுத்து, நடராச தத்துவம், அத்துவித முக்தி, குருலிங்க சங்கம வழிபாடு என்பவை விளக்கப் பெறுகின்றன. பக்தியுடன் பயின்றால் மெய்கண்டாரே நேரில் உபதேசம் செய்யும் உணர்வு பெறலாம் என்று மனவாசகம் கடந்த தேவர் தம் நூலில் குறிப்பிடுகின்றார். காப்பாயிரம் சிறப்பாயிரம் உட்பட 55 வெண்பாக்களால் அமைந்துள்ளது இந்த அழகிய நூல். 7. சிவப்பிரகாசம். இந்நூலும் பின்னே வரப்போகும் ஏனைய 7 நூல்களையும் இயற்றியவர் கொற்றவன்குடி உமாபதி தேவநாயனார். இவரை சுருக்கமாக உமாபதி சிவம் என்பர். இவர் இயற்றிய 8 நூல்கள் சித்தாந்த அட்டகம் என்ற பெயரால் வழங்கப்பெறும். இவற்றுள் உண்மை நெறி விளக்கம் என்பதை சீகாழித் தத்துவராயர் என்பவர் செய்ததாகச் சொல்லுவதும் உண்டு. உமாபதி சிவம் அருள்நந்தி தேவரின் மாணாக்கராகிய மறைஞான சம்பந்தரின் மாணாக்கராவார். இவர் தில்லைவாழ் அந்தணருள் ஒருவர். மெய்கண்ட சந்தானத்தில் உள்ள மெய்கண்டார், அருள்நந்தி தேவர், மறைஞான சம்பந்தர், உமாபதி தேவர் என்ற நால்வரும் சந்தான குரவர் என்று போற்றப் பெறுவர். இவர்களுடைய வரலாறுகள் விரிவானவை. இவற்றை சந்தானாச்சாரியார் புராண சங்கிரகம் என்ற நூலில் காணலாம். சிவப்பிரகாசம் சிவஞான போதத்தின் சார்பு நூலாகும். இது சிவஞான சித்தியார் போல சிவஞான போதத்தை அடியொற்றி சொல்லுவதாக அமையவில்லை. போதத்தின் கருத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு பொது உண்மை என்னும் இரு பிரிவாக சொல்லப்படுகிறது. முந்தைய முதல் நூல்களில் விளங்கப் பெறாத பல நுண்ணிய கருத்துக்கள் இங்கு விளக்கம் அடைகின்றன. மேலும் அவ்விரு நூல்களிலும் கிடைக்கப் பெறாத சில மூல ஆகம உப ஆகம கருத்துக்களும் இதில் சொல்லப்பெற்றுள்ளதாக நூலாசிரியரே தெளிவாக்குகிறார். இதனால் முன்னைய நூற்பொருள்களை சுருங்க உணர்வதற்கு இந்த நூல் ஒருவாறு துணையாக இருக்கும். இந்த நூல் 100 விருத்தப்பாக்களால் அமைந்தது. திருவருட்பயன். இந்த நூல் சித்தாந்த பொருள்களை தொகுத்து குறள் வெண்பாக்களால் கூறுகிறது. 10 குறள்கள் வீதம் 10 இயல்களில் 100 குறள் வெண்பாக்கள் அடங்கியுள்ளது. தொடக்கத்தில் காப்பாக முதற்கண் தனிக்குறள் வெண்பா உள்ளது. திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் வீட்டினை அறத்துப்பாலில் அடக்கிக் கூறுகின்றார். இந்நூலில் வீடு பற்றிய கருத்து தனியாக எடுத்து கூறப்பெற்றிருக்கிறது. இதனால் இதனை மெய்நெறி திருக்குறளாகக் கொண்டு ஓதி உணர்ந்து வீடாகிய முடிந்த பயனை பெற வேண்டும் என்பது ஆசிரியரின் கருத்தாக இருக்கிறது. சைவ பெருமக்கள் இதனை உண்மை விளக்கத்தின் அடுத்ததாக கற்று அதன் பிறகு சிவப்பிரகாசத்தை கற்றலை ஒரு மரபாக கொண்டுள்ளனர். 9. வினாவெண்பா. இந்நூல் இருபா இருபத்து போன்றது. 13 வெண்பாக்களால் ஆனது. நூலாசிரியர் தம் ஆசிரியராகிய மறைஞான சம்பந்தரிடம் கேள்வி கேட்டு அறிந்த நுண்பொருள்களை வினா வடிவிலேயே உணர்த்துகிறார். 10. போற்றிப் பற்றொடை வெண்பா. இறைவன் உயிர்களுக்கு தன் பெருங்கருணையால் கைமாறு கருதாத பேருதவியை செய்து வருகிறான் என்கிறது சைவம். இதனை தத்துவ நெறியால் உணர்ந்து அவனை போற்றி உரைப்பதாக செய்யப்பெற்றது இந்நூல். ஆகவே இதில் பல தத்துவ கருத்துக்கள் தாமாகவே அமைந்து விளங்குகின்றன.
இது 95 கன்னிக் கலைகளையுடைய கலிவெண்பாக்களால் ஆனது. 11. கொடிக்கவி. இந்நூல் 5 திருப்பாடல்களால் ஆனது. இதன் ஆசிரியர் உமாபதி சிவம் தில்லைவாழ் அந்தணர்களுள் ஒருவர் என்பதை நாம் அறிவோம். ஒருமுறை தில்லையில் கொடியேற்ற நிகழ்வின் பொழுது இவர் கொடியேற்ற முறை வந்தது. ஆனால் தில்லைவாழ் அந்தணர்கள் இவருடன் கருத்து மாறுபட்டு இவரை வெறுத்து ஒதுக்கினர். இதன் காரணமாக ஒரு சமயம் கொடி ஏறாமல் இருந்தது. பின்னர் அசரீரி சொல்லியபடி உமாபதி சிவத்தை அழைத்து வந்து கொடியேற்றுமாறு வேண்டினர். ஆசிரியர் அக்கொடியை தானே ஏற்றும்படி 5 திருப்பாடல்களை பாடியருளினார். முதல் பாடல் கட்டளை கலித்துறை, ஏனைய 4 வெண்பாக்கள். இந்நூலில் சித்தாந்தத்தின் நுண்ணிய பொருள்களும் திரு ஐந்து எழுத்தின் மறைப்பொருளும் விளக்கப் பெற்றுள்ளன. 12. நெஞ்சு விடு தூது. இந்நூலில் ஆசிரியர் தம்மை தலைவியாகவும் தம் குருநாதர் மறைஞான சம்பந்தரை தலைவனாகவும் வைத்து பாடியுள்ளார். ஆசிரியர் தம் குருநாதரை காமுற்று வருந்தி அவர்பால் சென்று அவரது கொன்றை மாலையை வாங்கி வருமாறு தம் நெஞ்சை தூதாக விட்டது போல் செய்யப்பெற்ற தூது பாடல்கள் ஆகும். இதில் தத்துவங்கள், உபதேசங்கள், புறசமய மறுப்புகள் முதலியன உள்ளன. சிறப்பாக தசாங்கங்கள், தசம் பிளஸ் அங்கம். தசம் என்பது 10 என்னும் பொருள் கொண்டது. அங்கம் என்பது உறுப்பு. எனவே தசாங்கம் என்பது 10 உறுப்புகள் கொண்ட என்று பொருள்படும். மலை, ஆறு, நாடு, ஊர், மாலை, யானைப்படை, குதிரைப்படை, கொடி, முரசு, செங்கோல் என்று 10ம் அரசுக்கு உரிய உறுப்புகளாகும். சிறப்பான தசாங்கங்கள் பேசப்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. 129 பாடல்களைக் கொண்ட கலிவெண்பாவால் ஆனது இந்த நூல். 13. உண்மை நெறி விளக்கம். இதன் ஆசிரியர் உமாபதி சிவம் தன் ஞானாசிரியரிடம் உபதேசம் பெற்ற பின்னர் அதை சிந்தித்து தெளிந்து நிஷ்டை கூடும் செயலில் உள்ள 10 நிலைகளை, தசா காரியங்களை மிகச் சுருக்கமாக கூறுவது. இது 6 திருவிருத்தங்களால் ஆனது. இதனை தத்துவநாதர் என்ற வேறோர் ஆசிரியர் இயற்றியதாக ஒரு வெண்பாவும் உண்டு. எனினும் உமாபதி சிவம் செய்ததாகவே பெரும்பாலானோர் கொள்வர். இதனை துகளறு போதத்தின் சுருக்கமாக கொள்வதும் உண்டு. முற்றி பெறுவதற்குரிய நெறி என சைவம் காட்டும் நெறி தசகாரியம். சில நூல்கள் தசகாரியங்களை 30 நிலைகளாக காட்டுகின்றன. இவ்வாறு சிவபெருமானின் 30 நிலைகளை காட்டும் முதல் நூல் துகளறு போதமாகும். 14. சங்கற்ப நிராகரணம். இது 14 நூல்களும் இறுதி நூல்களாகும். இது சிவஞான சித்தியாரின் பரபக்கம் போன்றது. சங்கற்பம் என்றால் கொள்கை என்றும் நிராகரணம் என்றால் மறுத்துரைத்தல் என்றும் பொருள்படும். சைவ சித்தாந்த கருத்துக்களோடு பிற சமய கருத்துக்களை ஒப்பிட்டு மறுத்துரைக்கும் நூல். கட்டுரை நிறைவு.